Milky Mist, cow ghee.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. டெல்லியில பத்தாம் தேதி அன்னைக்கு புதிய மாவட்ட தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தை rahul gandhi கார்கே நடத்தி இருந்தாங்க இல்லையா? அன்னைக்கே திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான ஐவர் குழுவும் rahul gandhi கார்கேவுடன் ஆலோசனை நடத்துச்சு. கிரிஷ் சோடங்கர், சூரஜ் ஹெக்டே, நிவேதித் ஆழ்வா, selvaperanthagai, ராஜேஷ்குமார் தான் அந்த ஐவர் குழு இல்லையா? இந்த ஆலோசனைக்கு பிறகு டெல்லியில பிரஸ் பார்த்த selvaperanthagai பேச்சுவார்த்தை குழுவை திமுக அமைக்கலங்கிறதுல congress தலைமைக்கு வருத்தம் தான். சென்னைக்கு போய் முதல்வரை சந்திப்பேன், அப்ப எங்க தலைமை சொல்லி இருக்கிற விஷயங்களை முதல்வர்கிட்ட சொல்லுவேன்னு பேட்டி கொடுத்தாரு. ஆனா அன்னைக்கு நைட்டே பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்படும்னு திமுக தலைமையும் அறிவிச்சிருச்சு. இதுக்கு அடுத்துதான் நேத்து இந்தியா டுடே மீட்டிங்ல பேசின சிஎம் ஸ்டாலின், கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது, இது எங்களுக்கும் தெரியும் அவங்களுக்கும் அதாவது காங்கிரசுக்கும் தெரியும்னு தெளிவுபடுத்தி இருந்தார். அதாவது ஏற்கனவே கனிமொழி மூலமா rahul gandhi கிட்ட கூட்டணி ஆட்சி சரியா வராதுன்னு சிஎம் சொல்லி இருந்தாரு. ராகுல் காந்தியும் கூட்டணி ஆட்சி டிமாண்ட வலியுறுத்தலன்னு சொல்லி இருந்தாரு. அதனால சிஎம் அப்படி பேசியிருந்தாரு. டெல்லியில ஐவர் குழு rahul gandhi கிட்ட ஆலோசனை நடத்துச்சு இல்லையா? அதுல பேசப்பட்ட முப்பத்தி ஒன்பது சீட் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட் கண்டிப்பா திமுக கொடுக்கணும், அதுவும் கேட்கிற தொகுதிகளை எல்லாம் கொடுக்கணுங்கிற டிமாண்ட் selvaperanthagai மூலமா சிஎம் கிட்ட சொல்லப்பட்டது. அதுல இருந்துதான் சிஎம் வருத்தம் கலந்த கோபத்துல இருக்கிறாரு. இதுக்கு பிறகு உடன் இருந்தவங்க கிட்ட முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு குறைக்க முடியாது, கேட்கிற தொகுதிகளை எல்லாம் கொடுக்கணும்னு உறுதியா கேட்கிறாங்க, எப்படி கொடுக்கறதாம், ஏன் congress இல்லாமலேயே நாம எலெக்ஷனை சந்திச்சா என்னவாம்னு சீரியஸான டிஸ்கஷனும் செஞ்சிருக்காரு சிஎம். இத பத்தி திமுக சீனியர்ஸ் கிட்ட பேசினப்ப ஹிஸ்டரி ரிப்பீட்னு சொல்லுவாங்களே சார், அது மாதிரி தான் நடக்கிறது எல்லாமே இருக்குது. தலைவர் கலைஞர் கூடவே இருந்து கடந்த காலத்துல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தவர் சிஎம். அன்னைக்கு congress கட்சி அறுபத்தி மூன்று தொகுதிகளை கேட்டது. இதே மாதிரி கேட்கிற தொகுதிகளை எல்லாம் கொடுங்கன்னு மிரட்டுச்சு. டூ ஜி கேஸ காரணமா வச்சு அப்படி மிரட்டினது congress. தலைவர் கலைஞர் கொஞ்சம் கூட அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. அப்ப தலைவர் கலைஞர் ரொம்ப கோபத்துல இருந்தாரு. congress கூட்டணியே வேண்டாம்னு கூட தலைவர் நினைச்சாரு. ஆனாலும் டெல்லி ஓவரா பிரஷர் கொடுத்துச்சு. அப்பதான் தயாளு அம்மாள விசாரணைக்கு கூப்பிட்ட சம்பவமும் கூட நடந்துச்சு. வேற வழியே இல்லாம தலைவரும் அன்னைக்கு அறுபத்தி மூன்று சீட்டை கொடுக்க வேண்டியதாகிடுச்சு. அதுவும் அந்த எலெக்ஷன்ல கரூர் தொகுதிக்கு ரொம்பவே congress சண்டை போட்டுச்சு. கரூர் சீட்டை கே சி பழனிசாமிக்கு கொடுக்கணும்னு தலைவர் முடிவு செஞ்சிருந்தாரு. ஆனா இப்ப எம்பியா இருக்காங்களே ஜோதிமணிக்காக அன்னைக்கு அடம் பிடிச்சு கரூர் தொகுதிய congress வாங்குச்சு. ஆனா அந்த எலெக்ஷன்ல என்ன நடந்துச்சு? congress வெறும் எட்டு சீட் தான் ஜெயிச்சது. அன்னைக்கு congress கட்சிக்கு பலமே இல்லைன்னு தெரிஞ்சும் அவங்க அறுபத்தி மூன்று சீட் கேட்டு அடம்பிடிச்சு வாங்குனாங்க.
அப்புறமா இரண்டாயிரத்து பதினாறுல நாற்பத்தி ஒரு சீட் வாங்கினாங்க. அந்த இரண்டாயிரத்து பதினாறு எலெக்ஷன்லையும் ஐந்து சீட்டு தான் congress ஜெயிச்சது. அதனால போன இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தல்ல காங்கிரசுக்கு இருபத்தைந்து தொகுதிகளை மட்டும் கொடுத்தோம். அவங்களும் பதினெட்டு சீட் ஜெயிச்சாங்க. நல்ல ரிசல்ட் தானே. இப்பவும் நாம என்ன சொல்றோம்னா, நம்பர்ஸ் எத்தனைன்னு பாக்காதீங்க, வின்னிங் நம்பர்ஸ் எத்தனை வரும்னு பாருங்க. கேட்கறத விட குறைச்சலா இருந்தாலும் ஜெயிக்கிற தொகுதியாக வாங்கலாமேன்னு சொல்றோம். ஆனா அன்னைக்கு எப்படி டூ ஜியை காரணமா வச்சு தலைவர் கலைஞரை கார்னர் பண்ணி அறுபத்தி மூன்று சீட் வாங்குச்சே, அதே மாதிரி இன்னைக்கு விஜய காரணமா வச்சு தளபதி கிட்ட முப்பத்தி ஒன்பது சீட் வாங்கிடலாம்னு நினைக்குது congress. அதனாலதான் சிஎம் வருத்தமும் படுறாரு, கோபமும் படுறாரு. தலைவர் மாதிரியே தளபதியும் congress இல்லாமலே நின்னா என்னன்னு தன் கூட இருப்பவங்க கிட்ட டிஸ்கஷன் செஞ்சாரு என்றனர். இருந்தாலும் சீட் ஷேரிங்னாலே இப்படித்தான் இருக்கும். எல்லாம் உட்கார்ந்து பேசும்போது சரியாகிடும். பேச்சுவார்த்தைனா அவங்க கொஞ்சம் ஏறுவாங்க, நாங்க கொஞ்சம் கூட்டுவோம். அப்புறமா பிரஸ் கிட்ட வந்து சுமூகமான பேச்சுவார்த்தைன்னு முடிவை அறிவிச்சுட்டு எலெக்ஷன் வேலைக்கு போயிடுவோம். அது மாதிரி தான் இப்பவும் நடக்கும் சார். எல்லாமே சீக்கிரமா நல்லபடியா முடிஞ்சிடும்னு நம்மிடம் பேசிய திமுக சீனியர் சொல்வதாக தெரிவித்துள்ளனர். இன்னொரு பக்கம் அதிமுகவை எப்படியும் மீட்டுடுவோம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதுல ஜெயலலிதா கிட்ட கட்சி போன மாதிரி நம்ம கிட்ட எந்த ரூபத்திலாவது கட்சி வந்துடும்னு கனவோட காத்துக்கிட்டு இருந்தாங்க Sasikala. ஆனா கண்ணுக்கு எட்டுன தொலைவு வரைக்கும் அப்படி நடக்க எந்த வாய்ப்புமே இல்லைங்கிறது தான் எல்லோருக்கும் தெரிஞ்சதாச்சே. இத பத்தி அவருக்கு நெருக்கமானவங்க கிட்ட விசாரிச்சப்ப சின்னம்மாவை, அதாவது சசிகலாவை பொறுத்தவரை காலம் முழுக்க அரசியல்ல இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காகவே இந்த எலெக்ஷன்ல அம்மா ஆட்சியை கொண்டு வரணும், அதனால உங்களை சிஎம் ஆக முன்னிறுத்தி ஒரே மேடையில பிரச்சாரம் செய்யவும் வர்றேன்னு எடப்பாடி கிட்ட சொல்லி பார்த்தாங்க. ஆனா எடப்பாடியோ, ஆஹா இப்போ ஒரே மேடையில பிரச்சாரம் செய்ய சின்னம்மாவுக்கு இடம் கொடுத்துட்டா நாளைக்கு நமக்கு எதிராக தினகரன் மாதிரி சிலரை சேர்த்துக்கிட்டு மறுபடியும் பிரச்சனையை கிளப்புவாங்களே, நாம ஏன் அதுக்கு இடம் கொடுக்கணும்னு நோ சொல்லிட்டாரு. ஆனா டிடிவி தினகரனை மட்டும் கூட்டணியில சேர்க்க ஓகே சொன்னாரு எடப்பாடி. டிடிவியும் சித்தி கிட்ட சொல்லாமலேயே மறுபடியும் பாஜக கூட்டணிக்கு போயிட்டாரு. இப்படி எடப்பாடியும் கழற்றி விட்டுட்டாரு, டிடிவியும் சொல்லாமலே போயிட்டாருன்னு கடுப்புலதான் தேர்தல்ல போட்டியிடுறது உறுதி, என் ஆதரவாளர்கள் களத்துல இருப்பாங்கன்னு சொல்லி இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஓபிஎஸ் கூப்பிட்டு என்ன செய்யலாம்னு பேசினாங்க. அப்ப sengottaiyan கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதாவது விஜய் கூட்டணியில இணைஞ்சு ஆதரவாளர்களை நிறுத்தலாம், அவங்களுக்கு செலவு செய்யவும் பிரச்சாரம் செய்யவும் ரெடின்னும் சொல்லியிருக்கேன், sengottaiyan உம் பேசிட்டு சொல்றேன்னு சொல்லி இருக்காருன்னு ஓபிஎஸ் கிட்ட சொன்னாங்க.
இதுக்கு அப்புறம் தான் ஆதரவாளர்கள்னு சிலரை போயஸ் கார்டனுக்கு கூப்பிட்டு நீங்க எலெக்ஷன்ல நிக்கிறீங்களா, செலவை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்கின்றனர். அதே நேரத்துல சின்னம்மாவுக்கு ரொம்ப வேண்டியவங்க சிலர் விஜய் கூட கூட்டணிக்கு போறத கொஞ்சம் கூட விரும்பல. அவங்க எல்லாம் சின்னம்மா கிட்ட போய் நீங்க எப்படிப்பட்ட இடத்துல இருந்தவங்க, நீங்க சொல்லித்தான் அம்மாவே மோடி கிட்ட அப்ப பேசுனாங்க, கார்டன்ல அமைச்சர்கள் அதிகாரிகள்னு அத்தனை பேரும் உங்களுக்காகவே காத்திருந்தாங்க, ஆனா விஜயோட பனையூர் பங்களா கதவுகள் இதுவரைக்கும் யாருக்கும் திறக்கலையே, அப்படிப்பட்ட இடத்துல நீங்க அந்த பனையூர் பங்களாவில விஜய்க்காக போய் காத்திருக்க போறீங்களாமா? அதுக்கு பேசாம நீங்க ஏற்கனவே அறிவிச்ச மாதிரி அரசியல்ல இருந்தும் பொது வாழ்க்கையில இருந்தும் விலகுறேன்னு சொன்னதையே ஃபாலோ அப் பண்ணிட்டு போயிடலாமேன்னு உருக்கமாக சொல்ல சின்னம்மாவால் இதற்கு எந்த பதிலும் சொல்ல முடியலை என்கின்றனர். இப்ப Sasikala என்னதான் செய்வாங்கன்னு விசாரிச்சா அவங்க எலெக்ஷன்ல ஆதரவாளர்களை நிறுத்த போறேன்னு சொல்றாங்களே, யாரை எதிர்த்து யாருக்காக ஆட்களை நிறுத்துவாங்க? இரட்டை இலைக்கு எதிரா ஓட்டு கேட்பாங்களா? அம்மா ஆட்சியை கொண்டு வருவேன்னு இவங்க பிரச்சாரம் செஞ்சா அது எப்படி சாத்தியம்னு கேள்வி வராதா? எடப்பாடிக்கு எதிராக பிரச்சாரம் செய்வாங்களா? எங்களுக்கு என்னமோ Sasikala சொல்ற மாதிரி ஆட்களை எல்லாம் நிறுத்துவாங்களான்னே சந்தேகமா தான் இருக்குது என்கின்றனர் அதிமுக சீனியர்ஸ். அதே போல சின்னம்மா என்னதான் எங்களை கூப்பிட்டு எலெக்ஷன்ல நில்லுங்க நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாலும் பொதுவாகவே சொந்த காசை வெளியில விடாதவங்க, தினகரனுக்கு கூட எதுவும் கொடுக்காதவங்க எங்களுக்காக செலவு செய்வாங்களாங்கிறது எல்லாம் ரொம்ப சந்தேகம்தான். அதான் தயக்கத்துல இருக்கிறோம் என்கின்றனர் Sasikala விடம் பேசிவிட்டு வந்த ஆதரவாளர்கள். இது ஒரு புறம் இருக்க, ஓபிஎஸ் கூட நட்பாக இருந்த sengottaiyan திடீர்னு விஜய் கட்சிக்கு போயிட்டாரு. டிடிவி தினகரன் மீண்டும் பாஜக கூட்டணிக்கே போயிட்டாரு. ஓபிஎஸ் அணியில இருந்த மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம் எல்லாம் திமுகவுல சேர்ந்துட்டாங்க. இப்போதைக்கு ஓபிஎஸும் ஐயப்பன் எம்எல்ஏவும் தான் அவர் அணியில இருக்காங்க. அடுத்து என்னதான் செய்யறதுன்னு தேனி செட்டியப்பட்டியில ஆதரவாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி உட்பட முப்பது பேருடன் ஓபிஎஸ் ஆலோசனை நடத்தினாரு. அந்த கூட்டத்துல பேசின ஓபிஎஸ், பாஜக கூட்டணியில யாரை சேர்க்கலாம்னு அவங்க எடப்பாடியை கேட்டுத்தான் முடிவெடுக்கிறாங்க. எடப்பாடியோ டிடிவி தினகரனை மட்டும் கூட்டணியில சேர்க்க ஓகே சொல்லிட்டாரு. Sasikala வை நம்ம எல்லாம் சேர்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பாஜகவும் அவருக்கு பிரஷர் கொடுக்கல. குருமூர்த்தி கிட்டையும் பேசி பார்த்தேன், அவரோ எவ்வளவோ சொல்லி பார்த்தும் எடப்பாடி கேட்கலையேன்னு கையை விரிச்சிட்டாரு. இப்ப நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டு ஆப்ஷன்ஸ், ஒன்னு திமுக, இன்னொன்னு விஜய் கூட்டணி. திமுக கூட்டணிக்கு இப்ப இருக்கிற உரிமை மீட்பு கழகம் பெயரிலேயே போய் சேரலாம். நானும் ஐயப்பனும் இரண்டு எம்எல்ஏக்கள் இருக்கிறதால கூடுதலா ஒரு சீட்டுன்னு மொத்தம் மூணு சீட் தருவாங்க. இன்னொன்னு விஜய் கட்சி கூட்டணியில சேருது. sengottaiyan கிட்ட விஜய் கூட்டணிக்கு போறத பத்தி பேசின விஜய் கிட்ட போனால் அதிகமா சீட் கிடைக்கும் தான், ஆனா ஜெயிப்போமான்னு தான் தெரியலையே, அதனால என்ன செய்யலாம்னு சொல்லுங்க என பேசியிருந்தார். அந்த கூட்டத்துல இருந்தவங்க, அண்ணன் நீங்க முதல்வரா இருந்தவரு, நீங்க போய் விஜய் முதல்வராக்குவோம்னு பிரச்சாரம் செஞ்சா எப்படிங்கன்னு நல்லா இருக்கும், மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க, ஏத்துக்குவாங்களான்னு சொன்னாங்க. அதனால ஓபிஎஸ் ரொம்பவே தீவிரமா யோசிச்சுட்டே இருக்கிறாராம் என்கின்றனர்.
Milky Mist, cow ghee.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.